எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன tractor sales வந்து ஒரு Mahindra 475DIங்க. ரொம்பவே லோ பட்ஜெட் டிராக்டருங்க. இதாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ், கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தர வரும். வாங்க இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 475DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2004 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க, பிரேக்கு நார்மல் பிரேக்கு. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு 42 HP கேட்டகரிங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனாக இருங்க. ரன்னிங் கண்டிஷனுங்க, செல்ஃப் கண்டிஷனுங்க. டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 25லேருந்து 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். வண்டியில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒயரிங் ஒர்க்கு எதுவும் இல்லாமல் உங்களுக்கு வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவுமே அவைலபிள் இல்லைங்க. பம்பரு, ஹூக்கு பட்டு, டாப்பு எல்லாமே அவைலபிள் இல்லை. வண்டி மட்டும்தாங்க அவைலபிள் இருக்குது. வண்டியோட எஃப்சி உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிடுங்க. புக்கு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி டிராக்டரோட ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை நம்மளோட சேனலோட நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்கு தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த Mahindra 475DI இருக்கின்ற லொக்கேஷன் வந்து உங்களுக்கு நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 85,000 சொல்கிறாருங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க. வண்டி மட்டும் பண்ணிட்டு புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.